இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு I F B மாடல்ல டாப் லோடட் வாஷிங் மிஷின் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்துருச்சு. என்னோட பழைய வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சரியில்லை, ரிப்பேர் ஆயிடுச்சு. அது வாங்கி பத்து வருஷம் ஆயிடுச்சு. பத்து வருஷமா ஆண்டவர் கிருபையில ஓடிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே அது ஓடாம ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நைட்டு ஆர்டர் போட்டாரு. காலையில ஒன்பதரை மணிக்கெல்லாம் டெலிவரி பண்ணிட்டாங்க. டெலிவரி பண்ணி ஒரு ஒன் ஹவர்லயே பார்த்தீங்கன்னா டெமோவுக்குமே வந்துட்டாங்க. எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா பண்றாங்க. இந்த வாஷிங் மிஷின் பார்க்கறதுக்கே ரொம்ப கியூட்டா சூப்பரா இருந்துச்சு. எனக்கு எப்பவுமே டாப் லோடு தான் பிடிக்குன்றதுனால டாப் லோடு தான் வாங்கியிருந்தோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஆறரை கிலோ. இந்த கலர் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட அனு ஹோம்மேட் ஹெர்பல் ஹேர் ஆயில்ல இருபதுக்கும் மேல மூலிகைகள் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெகுலரா நீங்க யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஹேர்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே ரொம்ப சீக்கிரமா சால்வ் ஆயிருங்க. அதுவும் இந்த சம்மர் சீசன்ல வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த டைம்ல நம்ம ஹேரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக நீங்க நம்மளோட அனு ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. சம்மருக்கு ஹேருக்கு வரக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் நம்மளோட Anu herbal hair oil solve பண்ணுங்க. அதே போல hair fall, dandruff, grey hair எல்லாமே மாறும். நல்லா லாங்கா அடர்த்தியா உங்களுக்கு முடி வளரும். உங்களுக்கும் நம்ம ஆயில் தேவைப்படுதுன்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். இந்த வாஷிங் மிஷின் வந்து I F B மாடல்ல டாப் லோடட் ஆறரை கிலோ. டேப் கனெக்ஷன் எல்லாமே அவங்க செட் பண்ணிட்டாங்க. இப்போ இதோட டெமோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஏசப்பா.
டெமோ பார்த்துறீங்களா?
ம் ம் பார்த்துறேன்.
டெமோ பார்த்துறீங்களா?
ம்
கிளாத் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுருங்க.
ம்
கிளாத்தில் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுருங்க. இந்தளவு நீங்கள் ஃபுல்லாக லோட் பண்ணிக்கலாம்.
ஓ ம்
வாஷிங் லிக்விடில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
க்ளோஸ் பண்ணுறாங்க. பவர் ஆன் பண்ணுறாங்க. பவர் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு போடுவோம் மிக்சர். எல்லா கிளாத்தும் மிக்ஸ் பண்ணி போகிறவங்க அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இதில் வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ண மட்டும் போதும்.
ம்
டைமிங் எல்லாமே டிஃபால்ட்டாக அவங்கள செட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதே வந்துடும் உங்களுக்கு.
ம்
மிஷின் ஃபுல்லாக ஓடி முடிஞ்சிச்சுன்னா டிஸ்பிளே எண்டுன்னு வரும் உங்களுக்கு இங்கே.
ம்
ஸோ எண்டு வரும்போது பவர் ஆஃப் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க, துணி எடுத்து காய வச்சுக்கலாம்.
சரி.
அடுத்தது ப்ரோக்ராம் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அடுத்து சேஞ்ச் ஆகும்.
ம்
காட்டன், அப்புறம் காட்டன் ட்ரெஸ் மட்டும் தனியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
எக்ஸ்பிரஸ் வாஷ், நார்மல் ட்ரெஸ்லேயே அழுக்கு இல்லை, சும்மா ஒரு ஹாஃப் டே ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ரீசெண்டாக சாரீஸ் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
டெலிகேட் இல்லை ஸ்டோன் ட்ரெஸ்லாம் தனியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டோன் ட்ரெஸ்லாம் யூஸ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை வராதா?
எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது.
சரி, ஓகே.
பல்கி பெட் கவர் பெட்ஸ்லாம் தனியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஜஸ்ட் இந்த ப்ரோக்ராம் மட்டும் எதுவும் செட் பண்ணுங்கள், ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துருங்க.
ம் ம்
மற்றபடி இந்த ஆப்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஆப்ஷன்.
என்னடா?
இது நம்ம தனித்தனியாக வேணா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் இப்
அமைதியா இரு.
சப்போஸ் இப்போ சோக்கு வேணால் ஊற வச்சு மட்டும் கொடுத்து வேணால் சோக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது ப்ரெஸ் பண்ணால்
ம்
அமைதியாருன்னு சொல்றேன்.
செட் ஆகும்.
ம் ம் எவ்வளோ டைமிங் you வைக்கணுன்றத.
இது வாஷ். ஆமாம், வாஷ் மட்டும் தனியாக வேணால் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்
வாட்டர் லெவல் நீங்கள் போகிற ட்ரெஸ்ஸுக்கு எல்லாமே அதே எடுத்துக்கும். சப்போஸ் உங்களுக்கு கம்மியான வச்சுக்கலாம், இல்லை அதிகமாக வச்சுக்கலாம். ப்ரெஸ் பண்ணால் டைமிங் வந்து லெவல் ஒர்க் காட்டும் உங்களுக்கு.
ஓ ம்
இது ரிங்ஸ், வெறும் அலசி கூட மட்டும்னா ரிங்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் கொஞ்சம் ஓகே.
ஸ்பின்னா புளிஞ்சு மட்டும் கொடுத்துரும். இது டிலே ஸ்டார்ட்.
ம் இது வந்து இன்னொன்று ஒன்று சொன்னாங்களே, நல் இன்னும் கொஞ்சம் இந்த பனிக்காலம் மழை காலத்துலலாம் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி கொடுக்குன்ற மாதிரி அது ஒன்று சொன்னாங்க.
ஸ்பின்லேயே வச்சுக்கலாம் மேடம். ஸ்பின் ஹேர் ட்ரை இது ஒரு பாருங்க.
என்ன? ஓ, இதுலேயே வருமா?
ம்
சரி, ஓகே
ஓகேங்களா?
ஓகே.
சரி மேடம்.
அவ்வளோதான், நம்மளோட வாஷிங் மிஷினோட டெமோ வந்து அவங்க முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே இந்த வாஷிங் மிஷினை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் friends. Thank you thank you for வாட்சிங்.